ராஜாராம் சார், இந்த கோர்ட்டினுடைய விஷயங்களை நான் எல்லாம் சொல்லிட்டேன். இந்த வழக்கு CBIக்கு போகுது. Tamil Nadu government special S I T special investigation team எல்லாம் போட்டாங்க. ஒரு காவல்துறை அதிகாரியாக இதை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது உச்ச நீதிமன்றம் அவங்க உத்தரவு பிரகாரம் CBIக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறது. அதற்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அங்கே சிங்கிள் ஜட்ஜி அவங்க வந்து எஸ்ஐடி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபார்ம் பண்ணி ஐஜி திரு அஸ்ரா கார்க் தலைமையில் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க உத்தரவிடுறாங்க. இப்போது மேல்முறையீடில் இது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இதை வந்து ஜூரிஸ்டிக்ஷன் நீங்கள் சொன்னபடி இது வந்து மதுரை ஹைகோர்ட் பெஞ்சு ஜூரிஸ்டிக்ஷனில் இவங்க எப்படி தலையிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வாதமாக வைக்கப்பட்டிருக்கு. அதையும் supreme court வந்து கேட்டிருக்காங்க. இதை மாதிரி வந்து எப்படி நீங்கள் தலையிட்டு இந்த மாதிரி உத்தரவு பிறப்பிக்கப்படுது அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட்டாக பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றம் உத்தரவு அப்படிங்கப்படி பார்த்தா CBI கிட்ட அந்த அருணா ஜெகதீசன் ஜட்ஜி அவங்க வந்து அந்த கமிஷன் ரிப்போர்ட்டில் இது வரைக்கும் என்ன அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் இவங்க எஸ்ஐடி மூலமாக இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் இது வரைக்கும் என்ன கலெக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே CBI கிட்ட சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐலையும் எஸ்பி லெவலில் ஒரு அதிகாரியை வந்து விசாரணை அதிகாரியாக நியமிக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு உள்ளதுக்கு ஆர்டர் போட்டுருவாங்க. இதில் வந்து ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து tamilnadu கேடராக இருக்கணும், ஆனால் அவங்க தமிழ்நாடை பூர்வீகமாக கொண்டவங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு அதிகாரிகள் யாருன்னு சொல்லி அவங்க நியமிக்கப்படுவாங்க. அவங்க ரிட்டையர்டு supreme court ஜட்ஜி அவங்க அவங்களே நியமிச்சிட்டாங்க. அதனால் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து அதாவது காவல்துறை, அதாவது tamilnadu காவல்துறை பண்ணாலும் அதுதான் பண்ண போகிறாங்க, CBI பண்ணாலும் அதான் பண்ண போகிறாங்க. ஆனாலும் கூட tamilnadu காவல்துறை பண்ணுறப்போ இவங்க வந்து ஒரு அழுத்தத்தில், இந்த கவர்மெண்ட் அழுத்தத்தில் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் CBI செய்கிறப்போ அது அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது.
சரி
சிபிஐக்கும் கூட அங்கே இருக்க அதிகாரிகள் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க, வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம கேடர் tamilnadu இதில் உள்ள இருக்கக்கூடிய தமிழ் தெரிந்தவர்கள் தமிழர்களே வந்து கீழ் அதிகாரிகளாக இருக்காங்க. அவங்கள கூட அதர் டியூட்டியா ஆன் டியூட்டியாக கூட அங்கே இருக்கிறாங்க நிறைய பேர். அதனால் காவல்துறையை விசாரிக்கிறது விட CBI வந்து விசாரிக்கல இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாக வேண்டாம். அவங்க செய்யக்கூடிய செயல் வந்து அது வந்து அந்த மாதிரி பார்க்கப்படும். அதனால வந்து CBI விசாரிக்கிறதுல தவறு இல்லை. அவங்க விசாரித்து நிச்சயமாக இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு என்ன காரணம், அதாவது காவல்துறையின் மெத்தனமா, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கலையா, இல்லை கவனக்குறைவா, அரசின் மெத்தனமா, இல்லை இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்களோட அவங்க கவனக்குறைவா, இல்லை அவங்க பண்ண தவறுகளா, இந்த சாவுக்கு யார் காரணம், நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கள குற்றவாளி கூண்டில் நிறுத்தி நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக. ம் சார் சொல்லுங்க.
அதாவது இப்போ சார் சொன்னாங்களே, இப்போ இந்த supreme court ஆர்டரில் tamilnadu கேடர் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ கரெக்டு.
அப்படின்னா tamilnadu கேடரில் வெளிநாடு வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க.
வெளிமாநிலம் பீகாரா இருப்பாங்க
ஆனால் நம்ம கேடர்னு அவங்க வந்தாங்கன்னா அவங்க தமிழ் நிச்சயமா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் அவங்க நிச்சயமா பாஸ் பண்ணணும்.
தெரியும். ஓ
பாஸ் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சே ஆகணும், தமிழ் எழுத தெரியணும்,
அப்ப அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு களத்துக்கு போகும்போது மக்களோட பேசலாம் பேசலாம்.
ஆ பேசணும். அப்போ அதுக்காக தான் அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து tamilnadu கேடரா இருக்கணும், இருக்கலாம்.
கரெக்ட். அவங்க பீகாரா இருப்பாங்க பேர்த்து, ஆனால் tamilnadu கேடரா இருக்கணும்,
இப்போ ஆமா, அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும்.
tamilnadu நேட்டிவாக இருக்கக்கூடாது.
நேட்டிவா நேட்டிவா இருக்கக்கூடாது.
விசாரணைக்கு போறப்போ அவங்க விசாரிக்கல, அதுல இன்னும் சொல்றாங்க அவங்களும் அந்த கமிட்டியும் கூட நேரடியா விசாரிக்கலாம், விசாரிச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா இதுல ராஜாராம் சார், உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை ரொம்ப நுணுக்கமா இருக்கு. நான் அப்படிதான் பார்க்குறேன்.
ரொம்ப தெளிவா
அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரி நம்ம ஐயா துரைக்கருணா சொன்ன மாதிரி அந்த ஜுரி ஜுரிஸ்டிக்ஷன் அந்த லிமிட் வந்து மதுரை தான். சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை விளாசிச்சு. விஜயெல்லாம் ஒரு தலைவரா, எங்கே போனார், ஏன் போனாருன்ட்டு இந்த பொலிட்டிக்கல் அந்த வாடை வந்துச்சு. அதில் அந்த அந்த சாயில் நாம நம்ம அதை தப்பாக சொல்லலை, நீதிமன்றங்கள் என்னைக்கும் கண்ணியத்துக்குரியது.
பொலிட்டிக்கல் அண்டர்டோன்.
அப்படி இருக்கின்ற போது நீ அஃபிடாவிட் தா அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் உடனே இதுக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு இருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் ரிப்போர்ட் கொடுக்கணும், நீ எந்த அடிப்படையில் விசாரிச்சாண்டு.
எஸ்,
அடுத்த விஷயம்னா tamilnadu கவர்மெண்ட் ஒரு அஃபிடாவிட் தாக்கல் செய்யறதுக்கும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்களும் உச்சநீதிமன்றம் தாக்கல் பண்ணி எப்படி எஸ் எஸ்ஐடி போட்டால் என்ன அடிப்படையில் சென்னை நீதி உயர்நீதிமன்றம் போட்டு,
இவங்க எஸ்ஐடி கேட்கவே இல்லை.
கேட்கல.
ஆமாம்
எஸ்ஐடி வேணும்னு
tamilnadu கவர்மெண்ட் கேட்கவே இல்லை,
ஆமாம்
நம்ம கவர்மெண்ட் சார்பில் அங்க கேட்கவே இல்லை.
சரி,
கேட்கல
அவங்க போட்டது ஒரு நபர்
சார்.
அவங்களே தான் போட்டு அவங்களே
விசாரணை.
பெட்டிஷன்
ஐஜி பேரையும் அவங்களே சொல்றாங்க.
சார், பெட்டிஷன் போட்டது ஒன்லி ஃபார் எஸ்ஓபி, அவ்வளோதான்.
அவங்களே போட்டுக்கிட்டாங்க. ஆனா இது ஏன் இந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றம் கவனிக்குது என்பதை நான் ஒரு கேள்வி உங்களை மூணு பேர்ட்டையும் கேட்கிறேன். இது ஒரு தேசிய பிரச்சனையாக பார்க்கப்படுது, இது tamilnadu பிரச்சனை இல்லை, அப்படிதானே சார்?
மற்ற எஸ் எஸ்
அது தனி
நிச்சயமா அது ஒரு தனி
தவறு நடந்திருந்தால் அதை வந்து cbi வச்சே விசாரிக்க சொல்லுவோம்
வழக்கு, தனி வழக்கு. இப்ப நான்
அவ்வளோதான்.
அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க.
இப்ப இப்ப நீங்க ராஜாராம் சார், உங்களுடைய கருத்து.
cbi இந்த வழக்கில் வந்து அவங்க வந்து தெளிவான இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன், பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஒரு போலீஸ் ஒரு போலீஸ் அதிகாரியா ஓய்வு பெற்ற
ஆமாம் ஆமாம் அதாவது சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். இப்போ கூகுள் அது மூலமாக இந்த சம்பவம் நடந்த சமயத்தில் இறந்து போனவங்க எந்தெந்த இடத்துல இருந்தாங்க, எப்போ வந்து நெருக்கடி ஏற்பட்டது, அப்படி நெருக்கடிக்கு காரணம் என்ன, ஒரே புஷா இல்லை யாராவது வந்து இது மாதிரி விஷமிகள் உள்ளே புகுந்தாங்களா அப்படிங்கிறத வந்து இன்வெஸ்டிகேஷன் தெளிவாக பண்ணணும். பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இறந்து போனவங்க குடும்பங்களையும் விசாரிப்பாங்க, அதில் வந்து காயம்பட்டவங்க அவங்களையும் விசாரிப்பாங்க. ஏன்னா காயம்பட்டவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல இருந்து நெருக்கடி வந்ததுன்னு. அதே சமயம் கூகுள் மேப்பிங் மூலமாக அவங்க மேலேருந்து பார்க்கையில நிச்சயமாக தெரியும் எந்த இடத்துல இருந்து கூட்டம் வந்து நெரிசல் அதிகமாச்சு, என்ன காரணத்தால் ஆச்சு, காவல்துறை இவ்வளோ பேர் இருந்தாங்க, இவ்வளோ பேர் போட்டதா சொன்னாங்களா, இவ்வளோ பேர் இருந்தாங்களா, ஏன் அவங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற எல்லாத்தையுமே தெளிவாக அவங்க விசாரித்து ஒரு கரெக்டான ஒரு இது தவறு செஞ்சிருந்தால் அந்த தவறுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கூண்டில் நிறுத்தி நீதிமன்றத்தில் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக தெரியும், தெரிஞ்சிடும்.
ஏன்னா நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்குது. இந்த விஷயத்தில் CBI நல்லபடியாக பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.